திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய திருப்பதிகம் நான்காம் திருமுறை 11வது திருப்பதிகம் அருளிச் செய்தவர் திருநாவுக்கரசு சுவாமிகள். தர்மசேனர் என்ற பெயருடன் தங்களுக்கு குருவாக இருந்து வழிகாட்டி வந்தவர் சைவ சமயத்திற்கு மாறினார் என்பதை அறிந்த சமணர்கள் தங்களுக்கு பல்லவ மன்னனிடம் இருந்த செல்வாக்கினை பயன்படுத்தி நாவுக்கரசு பெருமானை கொல்வதற்கு பல வகையிலும் சூழ்ச்சிகள் செய்தனர். நீற்றறையில் இடுதல், நஞ்சு கலந்த சோறு அளித்தல் என்ற பல சூழ்ச்சிகள் பயன் தராத நிலையில் பட்டத்து யானையை கொண்டு அவரது தலையை இடறச் செய்ய ஏற்பாடு செய்தனர். திருநாவுக்கரசர் மீது ஏவப்பட்ட யானை அவரை வலம் வந்து அவரை வணங்கியது. யானைப்பாகன் யானையை மறுபடியும் நாவுக்கரசர் மீது ஏவிய போது யானைப்பாகனை வீசி எறிந்ததும் அல்லாமல் அருகில் இருந்த சமணர்களையும் துரத்தி கொண்டு ஓடியது. தப்பிச் சென்ற சில சமணர்கள் மன்னனிடம் சென்று நாவுக்கரசரை கொன்றால்தான் யானையிடமிருந்து அவர் தப்பியதால் மன்னனுக்கு நேர்ந்த அபகீர்த்தி மறையும் என்றும் கூறினார்கள். மேலும் அவர்கள் கல்லோடு பிணைத்து நாவுக்கரசரை கடலில் போட்டுவிடலாம் என்றும் ஆலோசனை கூறினார்கள். மன்னனின் கட்டளையை அவனது காவலாளர்கள் நிறைவேற்ற நாவுக்கரசர் தான் எந்த நிலையிலும் சிவபிரானை புகழ்ந்து பாடுவேன் என்று அருளிய பதிகம்தான் இந்த நமச்சிவாய திருப்பதிகம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. புனிதமான சொற்கள் கொண்ட வேதங்களுக்கு துணையாக இருந்து அவற்றை அருளியவனும் ஒளியாக இருந்து நமக்கு வழிகாட்டுபவனும் ஆகிய சிவபிரானின் பொன் போன்று பொலியும் இணையான திருவடிகளை நமது மனத்தினில் பொருந்த வைத்து நாம் கையால் தொழுது வழிபட்டால் கல்லுடன் பிணைக்கப்பட்டு கடலில் நாம் தள்ளிவிடப்பட்டாலும் நமக்கு பெரிய துணையாக இருந்து சிவபிரானின் திருநாமம் ஆகிய நமச்சிவாய நம்மை காப்பாற்றும். பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுக்கு அருங்கலம் அரண் அஞ்சாடுதல் கோவினுக்கு அருங்கலம் கோட்டம் இல்லது நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே.
பூக்களுக்குள் விலை மதிப்பிற்குரிய ஆபரணம் இதழ்கள் மிக்க தாமரையாகும். பசுக்களுக்கு விலை மதிப்பற்ற ஆபரணம் சிவபெருமான் அபிடேகத்துக்கு பஞ்சகவ்யம் உதவுதல். அரசனுக்கு விலைமதிப்பற்ற ஆபரணம் செங்கோல் வளையாமல் ஆட்சி செய்வதாம். நாவினுக்கு விலைமதிப்பற்ற ஆபரணம் திருவைந்தெழுத்தே ஆகும். விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகில் அவை ஒன்றும் இல்லையாம். பண்ணிய உலகத்தில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயவே. விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகில் அவை ஒன்றும் இல்லையாம். பண்ணிய உலகத்தில் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயவே. ஆகாயம் வரை மிகவும் உயரமாக கட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டுள்ள குவியல் ஆயினும் ஒரு தீப்பொறி அந்த அடுக்கினில் படர்ந்து பற்றி கொண்டால் அனைத்து கட்டைகளும் சாம்பலாக மாறி ஒன்றும் இல்லாத நிலை ஏற்படுவது போல் நாம் இந்த உலகினில் தொடர்ந்து செய்த பாவங்கள் எத்தனை ஆயினும் அவை அனைத்தையும் சுட்டெரிக்கும் தன்மை வாய்ந்தது நமச்சிவாய என்னும் திருநாமம். இடுக்கண் பட்டிருக்கேனும் இறந்து யாரையும், இடுக்கண் பட்டிருக்கேனும் இறந்து யாரையும் விடுக்கில் பிரான் என்று வினவுவோமல்லோ. அடுக்கல் கீழ் கிடக்கினும் அருளின் நாம் முற்ற, அடுக்கல் கீழ் கிடக்கினும் அருளின் நாம் முற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. எந்த வகையான இடுக்கண் தன்னை எதிர்நோக்கினும் அந்த இடுக்கண்களிலிருந்து நீர் என்னை விடுவிக்க வேண்டும் என்று எவரையும் இறைஞ்சும் நிலையில் நான் இல்லை. அருளின் வயமாகிய சிவபிரானின் நாமமாகிய நமச்சிவாய மந்திரம் மலையின் கீழ் மாட்டிக்கொண்டு எழமாட்டாத நிலையில் இருந்தாலும் அதனால் எனக்கு ஏற்படும் நடுக்கத்தை கெடுத்து காப்பாற்றும். வெந்த நீரு அருங்கலம் விரதி கற்கலாம் அந்தணர்க்கு அருங்கலம் அருமறை ஆரங்கம் திங்களுக்கு அருங்கலம் திகழும் நீள்முடி நங்களுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே.
விரதத்தை மேற்கொண்ட சான்றோர்களுக்கு திருநீறு சிறந்த அணியாகும். நான்மறை ஆரங்கம் ஓதுதல் அந்தணர்களுக்கு சிறந்த அணியாகும். பிறைக்கு சிவபெருமானுடைய அழகிய சடை சிறந்த அணியாகும். எம்மை போன்ற அடியார்களுக்கு சிறந்த அணி திருவைந்தெழுத்தே ஆகும். சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்க்கு அலால் நலமிலன் நாள்தோறும் நல்குவான் நலம். குலமிலனாகிலும் குலத்துக்கு ஏற்பதோர் நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே. சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்க்கு அலால் நலமிலன் நாள்தோறும் நல்குவான் நலம். குலமிலனாகிலும் குலத்துக்கு ஏற்பதோர் நலம் மிக கொடுப்பது நமச்சிவாயவே. அனைவருக்கும் ஒரே தன்மையாக காணப்படும் சிவபிரான் தன்னை சார்ந்த அடியார்களுக்கு எப்போதும் நன்மை செய்பவன். சிவபிரான் தன்னை சாராதவர்களுக்கு நன்மை அளிக்காதவன். நற்குலத்தில் பிறவாதாரும் சிவபிரானின் நாமத்தை ஓதினால் அவர்களுக்கும் நற்குலத்தோர் அடையும் நன்மைகளை அளிப்பவன் சிவபெருமான். வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடி சென்றலும். வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடி சென்றலும். ஓடினேன் ஓடிச் சென்று உருவம் காண்டலும். ஓடினேன் ஓடிச் சென்று உருவம் காண்டலும். நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே. வீடு பேறு அடையும் நோக்கத்துடன் உலக பற்றினை விட்டொழிந்த சிறந்த தொண்டர்கள் ஒன்று கூடி சிவநெறியை சிந்தித்தனர். நானும் அவர்களை பின்பற்றிச் சென்று அவர்கள் கூறிய ஐஞ்செழுத்து மந்திரத்தை பற்றினேன். அந்த நமச்சிவாய மந்திரமும் என்னை பற்றி கொண்டு பல நன்மைகள் புரிந்தது. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது. பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
வீட்டிலுள்ள விளக்கு அங்குள்ள இருளை போக்குவதாம். சொல்லின் அகத்து நின்று விளக்குவதாய் ஒளியுடையதாய் பல இடங்களையும் விளக்குவதாய் பல சமயத்தாரும் தம்மை அறியாமலே காண நிற்பதாய் ஞானம் நிறைந்த உள்ளத்திற்கு விளக்கு போல ஒளியை நல்குவது திருவைந்தெழுத்து மந்திரமே. முன்னெறியாகிய முதல்வன் முக்கணன், முன்னெறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னெறியே சரணாதல் திண்ணமே. அந்நெறியே சென்று அங்கு அடைந்தவர்க்கு எல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே. முன்னெறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னெறியே சரண் ஆதல் திண்ணமே. அந்நெறியே சென்று அங்கு அடைந்தவர்க்கு எல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே. முதல்வனாகிய முக்கண்ணனே அனைவருக்கும் முன்னே தோன்றிய நெறியாவான். அத்தகைய சிறப்பு வாய்ந்த சிவபிரானின் செம்மையான நெறியை உறுதியுடன் சரண் என்று வாழும் அடியார்களுக்கெல்லாம் மிகவும் நன்மை பயப்பதான வீடுபேறு எனப்படும் நன்னெறியினை அளிப்பது நமச்சிவாய என்னும் மந்திரமாகும். மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன், மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கைத்தொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்த வல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கைத்தொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாய பத்து ஏத்த வல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே. மான்கன்றினை இடது கையில் ஏந்தியும் இடது பாகத்தில் உமையம்மையை ஏற்றுக்கொண்டும் காட்சியளிக்கும் சிவபிரானின் திருவடிகளை அனைவரும் மலர்கள் தூவி வழிபடுவதால் எப்போதும் பூக்களுடன் இணைபிரியாது இருக்கும் திருவடிகளை நமது மனத்தினில் பொருத்தி நமது நாவுடன் நமச்சிவாய பதிகத்தினை பிணைத்து சிவபிரானை புகழ்ந்து பாட வல்லவர்களுக்கு எத்தகைய துயரங்களும் ஏற்படாது. வாழ்வில் எத்தனை துன்பம் வந்தாலும் அவற்றை வெற்றி கொண்டு மீளவும், பயணம் மேற்கொள்ளும் போது நன்மை தரும் வழித்துணைகள் அமையவும், பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை பெறவும் நாம் ஓத வேண்டிய பதிகம் என்று நமச்சிவாய திருப்பதிகம் பெரியோர்களால் கருதப்படுகின்றது. ஓம் சிவாய சிவாய நம ஓம். திருச்சிற்றம்பலம்.